Puzhal சிறையில் அடைக்கப்பட்டுள்ள kundrathur abirami சிறைக்குள் தற்கொலைக்கு முயன்றதாக தகவல் வெளியாகியிருக்கு. சென்னையை அடுத்த குன்றத்தூரை சேர்ந்த அபிராமிக்கு அதே பகுதியை சேர்ந்த பிரியாணி கடை ஊழியருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டது. சுந்தரத்துடனான கள்ளக்காதல் விவகாரம் அபிராமியின் குடும்பத்தினருக்கு தெரிய வரவே அவரை கண்டித்ததுடன் சுந்தரத்துடன் பழகவும் தடை விதிச்சாங்க. இதனால் ஆத்திரமடைந்த அபிராமி சுந்தரத்திடம் சொல்லி அழுதிருக்காங்க. இதனை கேட்டு வருத்தப்பட்ட சுந்தரம் குழந்தைகள் மற்றும் கணவரை கொன்றுவிட்டால் நாம் சந்தோஷமாக வாழலாம்னு ஆலோசனை சொல்லியிருக்காரு. சுந்தரத்தின் பேச்சை கேட்ட அபிராமி கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை தான் பெற்ற இரண்டு குழந்தைகளையும் பாலில் விஷம் கலந்தும் கழுத்தை நெரித்தும் துடிக்க துடிக்க கொலை பண்ணாங்க. கணவரை கொல்வதற்கான திட்டம் தோல்வியடைந்தது. இதனால் இரவோடு இரவாக நாகர்கோவிலுக்கு அபிராமி தப்பித்து போனாங்க. அபிராமியின் கள்ளக்காதலனை வைத்தே போலீசார் அபிராமியை கைது பண்ணாங்க. தற்போது அபிராமியும் சுந்தரமும் புழல் சிறையில இருக்காங்க. அவர்களின் நீதிமன்ற காவல் வரும் பனிரெண்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தன்னை ஜாமீனில் வெளியே எடுக்குமாறு தனது குடும்பத்தாரிடம் கூறும்படி சிறை அதிகாரிகள் கிட்ட அபிராமி சொல்லியிருக்காங்க. ஆனால் அபிராமியின் குடும்பத்தினர் அவரை ஜாமீனில் வெளியே எடுக்க போவதில்லைன்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. குழந்தைகளையும் கொன்று கணவர், கள்ளக்காதலன், பெற்றோர் என அனைவரையும் இழந்துள்ள அபிராமி கடுமையான மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் அபிராமி சிறைக்குள் திடீரென தற்கொலைக்கு முயன்றதாக தகவல் வெளியாகியிருக்கு. துப்பட்டாவால் கழுத்தை நெரித்து அவர் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுது. இதனை கண்ட சிறை வார்டன் துப்பட்டாவை பிடுங்கி அபிராமியை காப்பாத்திருக்காங்க. குடும்பத்தினர் ஒதுக்கியதால் மன உளைச்சலில் தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது குழந்தைகளை கொன்ற குற்ற உணர்வு தாங்காமல் அவர் தற்கொலைக்கு முயன்றாரா என சிறை அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வராங்க.